வணக்கம்ப்பா. நம்ம உடம்புக்கு புரதச்சத்து ரொம்ப அவசியம், அதோட நல்ல கொழுப்பு அவசியம். அப்புறம் இந்த பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்குது, அதையும் சரி பண்ணக்கூடிய ஒரு பொடி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பூசணி விதை கடைகளில் விற்கும், அதை வாங்கிக்கோங்க. சூரியகாந்தி விதை அதுவும் கடைகளில் விற்கும், வாங்கிக்கோங்க. அப்புறம் ஆளி விதை அதுவும் கடையில் வாங்கி விற்கும், வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே அளவாக வாங்கி தனித்தனியாக வறுக்கணும். நிதானமாக சிறு தீயில வச்சு கருக விடாமல், வறுக்க பத்தாமையும் வறுக்கக்கூடாது, கருக விடாமையும் இருக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு மூணையும் ஆறுன பிறகு ஒன்றா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு சாயந்தரமோ காலையிலையோ ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலந்து ஆற்றி அதை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இனிப்பு எதுவும் தேவையில்லை. தேவைன்னா நீங்கள் பனங்கற்கண்டு போட்டுக்கலாம், தேன் ஊற்றிக்கலாம். ரொம்ப இனிப்பு இல்லாமல் கூட நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நல்லா கொழுப்பு சேரும், புரோட்டீன் கிடைக்குது, நீர்க்கட்டியும் சரியாகுது. அதனால் இதை செஞ்சு வரலாம், பெண்களுக்கு ரொம்ப நல்லது.